அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி வந்து நான் எங்களோட செல்ல பிள்ளை, எங்களோட தங்க பிள்ளை, எங்களோட எல்லாமும் ஆன எங்களோட பூனைக்குட்டியை பற்றி தான் சொல்ல போகிறோம். யூஸ்வலாக வந்து எல்லாருமே சில வீட்டிலெல்லாம் வந்து பூனைகள் வந்து வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர், எல்லாரையும் சொல்லலை, ஆனால் சில பேர் வந்து அந்த பூனையை வந்து துரத்துற சுச்சுவேஷன்லாம் வருது. அவங்கெல்லாம் துரத்திடுறாங்க. பட் ஆனால் நம்ம ஆக்சுவலி அந்த மாதிரி பூனைகளை வந்து துரத்தக்கூடாது. பூனை வந்து வீட்டில் வந்துச்சுன்னா அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது பர்க்கத்தான ஒரு விஷயம். பூனை வந்து ஒரு வீட்டுக்குள்ளாடி வருது அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப நல்ல ஒரு விஷயம்னு சொல்கிறாங்க. அல்லாஹ் வந்து அந்த மாதிரி ஒரு வீட்டில் வந்து பூனை அனுப்புகிறான்னா அந்த வீட்டில் வந்து அல்லாஹ் பர்க்கத்தை கொடுக்க தான் ஆசைப்பட்றான் அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து பூனைகளை வந்து துரத்தக்கூடாது. இது வந்து எங்கள் சின்ன வயசில் ஒருத்தவங்க எங்களுக்கு இவன் வந்து குட்டியாக இருக்கும்போது, ரொம்ப குட்டி பிள்ளையாக இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. இவன் பேர் வந்து நாங்கள் போஞ்சுன்னு வச்சுருக்கோம். இவன் இவன் தான் என்னோட எங்களோட சந்தோஷம், எங்களோட எல்லாமே வந்து இவன் தான். ஒரு நாள் வந்து நம்ம வீட்டில் இல்லைன்னா ரொம்ப எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடும், ரொம்ப ட சோகத்தில் இருப்போம் நாங்கள். ஒரு வீட்டில் ஒரு மெம்பர் வந்து இல்லாத மாதிரியே எங்களுக்கு ஃபீல் ஆகும் இவன் எங்கள் வீட்டில் இல்லைன்னா. எங்கள் வீட்டில் உள் வீட்டில் உள்ள ஒரு மெம்பர் மாதிரி இவன் ஆயிட்டான்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு மெம்பரை நம்ம எப்படி வந்து டேக் கேர் பண்ணுவோம், எப்படி வந்து அவங்கள பார்த்துப்போம் அப்படின்னு அப்படின்றது அதே மாதிரி இவனையும் நாங்கள் வந்து செல்லமாக பார்த்துக்குறோம். அவனுக்கு சாப்பாடு கொடுத்து, அவனுக்கு தூங்குறதுக்கு இது கொடுத்து எல்லாமே நாங்கள் வந்து இவனுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் வந்து இவனுக்கு எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். அல்ஹம்துலில்லாஹ். இவனை நாங்கள் எங்கேயாச்சும் இவனை காணோம் அப்படின்னு இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளாடி எங்கே இவன் போய் படுப்பான், எங்கே இது பண்ணுவான்னு எங்களுக்கே சில நேரம் தெரியாது. அந்த நேரத்தில் நாங்கள் வந்து இவனை கூப்பிடுவோம், போஞ்சு போஞ்சு போஞ்சுன்னு கூப்பிடும்போது அவன் வந்து திருப்பி ரிப்ளை எங்களுக்கு கொடுப்பான். நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளை கொடுப்பான். அதே மாதிரி வெளியில் போயிட்டு அவன் வந்து வெளியில் போயிட்டு வரும்போது நம்ம எப்படி வந்து வெளியே போயிட்டு உள்ளே வந்து உள்ளே இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து சலாம் கொடுக்குறோமோ அதே மாதிரி அதே மாதிரி இவனும் எங்களுக்கு வந்து சலாம் கொடுப்பான். அதாவது வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ, சப்போஸ் இப்போ வீட்டில் வந்து ரெண்டு பேர் இருக்கிறோம் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஆளை மட்டும் அவன் பார்த்தானா அவங்களுக்கு சலாம் கொடுத்து அதுக்கப்புறமேட்டு இன்னொருத்தவங்கள வந்து தேடுவான் எங்கே இருக்கிறாங்கன்னு, அவங்களையும் பார்த்து சலாம் கொடுப்பான். அதுக்கு நம்ம வந்து ரிப்ளை கொடுக்க கொடுக்குற வரைக்கும், இப்போ நான் வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு சலாம் கொடுக்குறோம், அவங்க வந்து திருப்பி நமக்கு வந்து சலாம் கொடுப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரி இவன் நம்ம நம்மளுக்கு வந்து சலாம் கொடுக்கும்போது நாங்களும் இவனுக்கு சலாம் திருப்பி கொடுக்குற வரைக்கும் அவன் வந்து மியாவ் மியாவ் மியாவ்னு கத்திக்கிட்டே இருப்பான். உங்களுக்கே தெரியும், பூனைகளுக்கு வந்து பால் அப்புறம் மீன் கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நாங்கள் வந்து அவனுக்கு மீன் பால் எல்லாமே வந்து கொடுப்போம். ஒரு நாள் வந்து மீன் இல்லாமல் இருந்து நாங்கள் வாங்காமல் இருந்தோம் அப்படின்னா அன்றைக்கி நல்ல கோவம் இருக்கும் அவனுக்கு, பேசவே மாட்டான், ஓரமாக படுத்திருப்பான். நம்ம என்ன அவனுக்கு வந்து போய் விளையாடுறதுக்கு போனாலும் அவனை கூப்பிட்டாலும் மைண்டு பண்ணவே மாட்டான். ஆனால் அந்த மீனை வந்து ஒரு அந்த நேரத்தில் வந்து ஒரு மீன் எடுத்து போட்டால் அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவ்வளோ நிம்மதியாக இருப்பான். நமக்கு எங்கள் கூட வந்து விளையாடுவான், எல்லாமே பண்ணுவான். அதாவது சேம் நம்ம மனுஷனுங்க வந்து எப்படின்னா நமக்கு பிடிச்ச ஒரு சா ஒரு விஷயம் ஒரு பொருள் வந்து நமக்கு கிடைக்கும்போது நமக்கு சந்தோஷம் கிடைக்குது இல்லைங்களா? அதே மாதிரி அந்த பொருளை வந்து நம்ம ஆசைப்பட்ட பொருளை வந்து நமக்கு கிடைக்காம போகும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பூனைகளுக்கும். அதனால அவங்களுக்கு வந்து நம்ம எப்போவுமே நம்ம பூனை வந்து ஒரு நல்ல பர்க்கத்தான ஒரு இதுதான். நம்ம அந்த பூனையை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிட்டோம்னா அந்த பூனை வந்து அந்த பூனை வந்து அல்லாட்ட நம்மளுக்காக துவா செய்யும். அது வந்து சாட்சி சொல்லும், இந்த மாதிரி இவங்க வந்து எங்களுக்கு சாப் எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நமக்காக வந்து அல்லாஹ் கிட்ட துவா செய்யும். ஸோ அதனால தான் இன்கேஸ் நம்ம வந்து அந்த பூனையை வந்து துரத்தி அதை வந்து ஒன்றுமே கொடுக்காம அப்படியே துரத்தி வ துரத்தி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பூனை வந்து சாபம் கூட கொடுப்போ கொடுக்கும். இந்த மாதிரி நான் வந்து இவங்க வீட்டுக்கு போனேன், அவங்க வந்து எனக்கு சரியாக சாப்பாடு தரல, இல்லை என்னை துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அது வந்து அல்லாட்ட வந்து சொல்லுமா, இந்த மாதிரி அவங்க வந்து என்னை நல்லா பார்த்துக்கல, என்னை வந்து துரத்தி விட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி அது வந்து சாபம் விடும். ஸோ அதனால நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பூனைகளை வ பூனைகள் உங்கள் வீட்டுக்கு வந்துச்சுன்னா அந்த பூனையை வந்து துரத்தி விடாமல் அதுக்கு சாப்பாடு கொடுத்து அதுக்கு பாசத்தை கொடுங்க.
அண்ட் கைஸ், உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? இது யாருன்னு பார்க்குறீங்களா? இங்கே பக்கத்தில் இருக்கிறது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ தெரியும், எங்கள் போஞ்சு தான். போஞ்சு பக்கத்தில் யார் உட்காந்துருக்காங்கன்னா எங்களோட புது கெஸ்ட்டு. இந்த கெ இந்த புது கெஸ்ட்டு பேர் இவ வந்து மின்னு அப்படின்னு பேர் வச்சுருக்கோம் நாங்கள். இவளும் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து எங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து வந்தா. வந்தப்போ நாங்கள் பார்க்கும்போது இவ வயிறு வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா. ஸோ நாங்கள் வந்து இந்த பூனையை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அவள் வந்து சாப்பாடுக்காக எங்கள்கிட்ட மியாவ் மியாவ் மியாவ்னு கேட்டுட்டு இருந்தா. அப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் வந்து அந்த அந்த நாள் அவள் வந்து அந்த ஃபஸ்ட் நாள் வந்து அல்ஹம்துலில்லாஹ் எங்கள்கிட்ட வந்து அந்த நாள் வந்து மீன் இருந்துச்சு. அப்போ நாங்கள் வந்து மீன் கொஞ்சோண்டு மீன் பால் எல்லாமே வந்து கொடுத்தோம். கொடுத்து அவள் அதை சாப்பிட்டு அவள் அன்றைக்கி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அவள் அன்றைக்கி அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நேரம் எங்கள் கூட உட்காந்துட்டு அதுக்கப்புறமேட்டு போயிட்டா. போயிட்டு அடுத்த நாள் திரும்பவும் வந்தா. காலையில், மத்தியானம், சாயந்தரம் இந்த மாதிரி வந்துக்கிட்டே வரா. ஸோ இந்த மாதிரி இப்போ இன்றைக்கி வரைக்கும் அந்த மாதிரி தான் அவள் வந்து அடிக்கடி வந்துட்டுருக்குறா. இவ வந்து ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டு வ வந்து எங்கள் போஞ்சு வந்து இவளை பார்த்தோன்னே ஆச்சரியப்பட்டான், இது யார் எங்கள் வீட்டில் புதுசாக புதுசாக ஒருத்தி வந்திருக்காளே ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணான். ஆனால் வந்து இவன் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே யா எந்த ஒரு சண்டையோ எந்த ஒரு அடிப்படியோ எல்லாம் எதுவுமே இருக்காது. நாங்கள் எப்படி வந்து நாங்கள் ரெண்டு பேரையும் வந்து ஒரே மாதிரி தான் பார்த்துப்போம். எப்படி போஞ்சுவை பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி தான் மின்னுவை பார்த்துக்குறோம். எந்த ஒரு பார்ஷாலிட்டி அந்த மாதிரிலாம் எதுவுமே காட்டாமல் நாங்கள் ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் இது பண்ணுறோம். ரெண்டு பேர்த்துக்கும் பாசத்தை கொடுக்குறோம், ரெண்டு பேருக்கும் சாப்பாடை கொடுக்குறோம். இவங்களும் அதை வச்சு சந்தோஷப்படுறாங்க. அல்ஹம்துலில்லா. அதனால நான் வந்து சொல்கிறேன், இந்த இந்த வீடியோ போடுறதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, நீங்கள் வந்து பூனைகளை பூனைகளை வந்து துரத்தி விடாதீங்க, நல்லா கேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.